ஹலோ, வணக்கம். என் பேர் தி தினேஷ்குமார். என்னோடய வயசு முப்பத்தி மூணு. நான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண் பிரச்சனை இருக்குது, தூர பார்வை இருக்குது. தூர பார்வைனா வந்து தூரத்தில் யார் வந்தாங்கன்னா அவங்க சரியாக தெரிய மாட்டேங்குது. சரி, இதை நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போனால் வந்து என்ன சொல்கிறாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு கண்ணில் வந்து பிரச்சனை இருக்குது, அதனால் நீங்கள் கண்ணாடி தான் போடணும்னு சொன்னாங்க. நானும் என்னடா இது, எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் கண்ணாடி போடணும்னு சொல்கிறாங்களே, நம்ம கண்ணாடி போடாமல் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து கண்ணாடி இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் கண்ணை சரி பண்ண இயற்கையான முறையில் சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தது. அது பார்த்தீங்கன்னா காஸ்மோ கிளாசிக்கல் அக்குபஞ்சர் கிளினிக் சொல்லிட்டு அரசரவாக்கத்தில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் தேவி கண்ணன் மேடம் அவங்க தான் வந்து இதை சொன்னாங்க. ஊசி மருந்து மாத்திரை இல்லாமல் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது உண்மையா பொய்யான்னு சரி தெரியல. ஒரு மனசுக்கு வந்து ஒரு மாதிரி குழப்பமாக தானே இருக்கும். எந்த ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் வந்து உடம்ப சரி பண்ண முடியும்னா அது எப்படின்னு எல்லாருக்கும் யோசிக்க தோணும். நானும் அந்த ஒரு இதோட தான் போனேன், குழப்பத்தோட தான் போனோடனே அங்கே மேடம் வந்து முதல்ல பார்த்து என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. கேட்டோடனே இந்த மாதிரி கண்ணு பிரச்சனை மேடம் சொல்லி சொன்னேன். சரி வாங்க செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கையை கொடுத்தேன். கையை கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு இவ்வளோ பிரச்சனைங்க இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதில் அத்தனை உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால தான் உங்களுக்கு கண்ணு வந்து சரியாக தெரியலன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்படியே ஷாக்கிங் ஆயிடுச்சு. எனக்கு எப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் சொன்னாங்கன்னா அது வந்து எனக்கு செரிமான பிரச்சனை இங்கே இருக்கிறது எல்லாமே அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. செரிமான பிரச்சனை இருக்குது, தூக்கம் இல்லை, சரியா மோஷன் போகாது. எப்படி மேடம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் எதுவுமே சொல்லவே இல்லையே, நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா அதுதான் இப்ப நாடி பரிசோதனையில கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப கண்ணுனா எடுத்த உடனே கண்ணுக்கு வந்து சரி பண்ண முடியாது, மற்ற உறுப்புகளை வந்து சரி பண்ணா மட்டுமே தான் கண்ணு நல்லா தெரியும்னு சொன்னாங்க. சரிங்க மேடம்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுட்டேன். அன்னைக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த கால் நரம்பு சுருட்டிட்டு இருக்கும். அதை முத கொண்டு அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஆனா அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு ஒரே ஒரு வாரம் தான், அதுலேயே எனக்கு சுத்தமா சரியா போயிடுச்சு. இப்ப அந்த நரம்பு சுருட்டிக்கிட்டு இழுக்கிற வேலையே எனக்கு இல்லை. நான் ஃப்ரீயா உட்காந்துட்டு போவேன், ஃப்ரீயா நடப்பேன், எல்லாமே எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த செரிமான பிரச்சனை தான். அது மூலியெல்லாம் நான் சாப்பிட்டா வந்து எனக்கு சரியா ஏப்பம் வராது. பன்னீர் சோடா தான் அதிகமாக வாங்கி குடிப்பேன். மோஸ்ட்லி பன்னீர் சோடா இல்லைன்னா சோடா, இதை வாங்கி குடிச்சா மட்டும்தான் என் உடம்பு வந்து செரிமானம் ஆகுன்னு சொல்லிட்டு நானே அதை நம்பி நம்பி அதை குடிச்சிருப்பேன். குடிச்சு குடிச்சு என் வயிறு புண்ணாயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டு வர்றதுக்கு முன்னாடி குடிச்சிருந்தேன் நான். எப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தனோ அன்னிலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் நான் இது வரைக்கும் சோடாவும் குடிக்கல, எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு இது வரைக்கும் மாத்திரை வாங்கி போடலை. இதுதான் உண்மை. அது எப்படி என்னதுன்னு எனக்கு தெரியல, அது மேடத்தை கேட்டால் தான் தெரியும். அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் அப்படியே ஒவ்வொன்றும் எப்படி எனக்கு சொல்றதுனே தெரியல. எனக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் சரியாயிட்டு வருது. எனக்கு உடம்பு வலி இருந்தது, உடம்பு வலி இல்லை. கண்ணுல பார்த்தீங்கன்னா வலி இருக்கும், அதுக்கப்புறம் அரிப்பு இருக்கும், அப்புறம் கண்ணு செவந்து போனது இருக்கும். இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உடம்புங்கிறது ஒரு அதிசயம், இயற்கையோட அதிசயம். உடல் பாஷைன்னு சொல்லுவாங்க. உடல் மொழினா அப்படின்னா என்னங்க அப்படின்னா, உடம்பு வந்து ஒவ்வொரு சமிங்கை நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பசிச்சா சாப்பிடணும், தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கணும், அது நம்மளுக்கு தெரியும். பசிக்குதா சாப்பிட்றோம், தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனை வருதுன்னா அது வந்து ஒரு சமிகைங்களை காமிக்கும். அதை நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். உடம்பு வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம இருந்ததுன்னா பிரச்சனைங்க நம்மளுக்கு அதிகமாக தான் செய்யும். மேடம் வந்து எனக்கு வந்து ரொம்ப புரிய முடியுமா எனக்கு விளக்கமாக சொன்னாங்க. அதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெட்டராக ஃபீல் ஆகுறேன். இப்போ எனக்கு செரிமான பிரச்சனைலாம் சரியாயிட்டு நான் நார்மலாக நல்லா அழகாக சாப்பிட்றேன், நல்லா தூக்கம் வருது, உடம்பு வலி இல்லை, பன்னீர் சோடா குடிக்கிற செலவு இப்போ எனக்கு மிச்சமாயிடுச்சு, ரொம்ப நிம்மதியாக இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு உடல் சோர்வு இல்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் உடல் சோர்வாக இருக்கும், நல்லா தூக்கம் வருது எனக்கு. எல்லாத்துக்கும் காரணம் தேவி கண்ணன் மேடம் தான். அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நல்லா ஃபாலோ பண்ணனா கண்டிப்பாக உடம்பு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குது. இது எதுவுமே ஆஸ்பத்திரிக்கு போகாமல் ஊசி மாத்திரை இல்லாமல், அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் மாத்திரை போடணும், மாத்திரை போட்டு போட்டு தான் என் உடம்பே இப்படி ஆயிடுச்சு. கெட்டு போனதுக்கு காரணமே மாத்திரைங்க தான். மாத்திரைங்கிறது என்ன அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லி புரிய வச்சாங்க. மாத்திரைங்க வந்து ஒரு தற்காலிக வலி நிவாரணி மட்டும்தான், வலியை முழுசாக தீர்க்கக்கூடிய மருந்துகள் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து வலி தீர்க்கக்கூடியதாக தெரியும், ஆனால் அது வந்து தற்காலிக நிவாரணி தான். அப்புறம் தான் மேடம் வந்து சொன்னாங்க, உடம்புல வந்து அந்த கழிவுகளை வந்து வெளியே ஏற்றினா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிற மாதிரி அந்த வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போவேன். போயிட்டு அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எந்த நேரத்தில் வலி இருக்கோ அந்த நேரத்தில் அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட் மாதிரியே தெரியல எனக்கு. மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரீட்மெண்ட்டுனா வந்து ஒரு எக்ஸ்ரே, இசிஜி லேபு, அது எனக்கு ஹாஸ்பிட்டல்னாலே போகிறதுக்கே எனக்கு ரொம்ப பயம், ஒரு மாதிரி பதட்டத்தோட தான் போவேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பதட்டமே துளி கூட இல்லை. ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசுகிறாங்க. இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு உடம்பு சரியில்லைன்னு போனால் இருக்கிற மொத்த காசையும் பிடுங்கிட்டு அவங்கள ஒரு பதட்டத்தில் வச்சு அவங்கள வந்து சிந்திக்க விடாமல் பண்ணுறது தான் இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் வேலை. பட் இவங்க அப்படி கிடையாது. என்ன பிரச்சனை இருக்குங்கிறத தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதனால் அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தீர்ந்துட்டு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வருது மைண்டு. இல்லை நல்ல பெட்டராக ஃபீல் ஆகுது. அவங்க சொல்கிறபடி இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஃபாலோ பண்ணால் உடம்பு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது கண்ட்ரோலில் இருக்கும். உடம்ப வந்து நம்ம வந்து எப்படி வச்சுக்கிறோங்கிற முத கொண்டு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதை நம்ம படி ஃபாலோ பண்ணால் நல்லா சரியாகும். இந்த பிரச்சனைங்க வந்து ஒவ்வொன்றா சரியாகிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இந்த பிரச்சனைங்கள்லாம் சரியாகாதுன்னு நினைக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகிட்டு வருது. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா தேவி கண்ணன் மேடம் தான். ரொம்ப thanks madam.